Kaveri கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டு Vijay ஐ போய் பார்த்துக்கிறது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. யமுனா வந்து நிவின்க்கும் காவேரிக்கும் டீ கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு நிவின் கிட்ட, ஏன் தம்பி நீங்களாவது போயிட்டு காவேரியை விட்டுட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது யமுனா இருந்துகிட்டு, அம்மா நீங்க என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நிவின்க்கு நிறைய வேலை இருக்கு, அதை விட்டுட்டு Kaveri கொண்டுட்டு போய் விடுறது தான் அவருக்கு வேலையா? இல்லடி, நான் கேட்டதும் தம்பி போயிட்டு விட்டுட்டு வரேன்னு சொன்னாங்க. வேலை இருந்தா ஒன்றும் போக வேண்டாம் தம்பி, நீங்க இங்கேயே இருந்துக்கோங்க. அத்தை அத்தை எனக்கு வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை, யமுனா சொன்னா சொல்லிட்டு போறா, நான் போயிட்டு காவேரியை விட்டுட்டு வந்துடுறேன். சாரதா இருந்துகிட்டு, சரிப்பா தம்பி, நான் உள்ள வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் நான் போயிட்டு பண்ணி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அந்த டைம்ல யமுனா போயிட்டு Kaveri கிட்ட, ஏன்க்கா உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா?
ஏன்
நீ எல்லா இடத்துக்கும் யாரையாவது கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கிறியா, உன்னால தனியாவே போக முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டதும் Kaveri இருந்துகிட்டு, ஏன் யமுனா நீ இப்படி பேசுற?
Kaveri
Kaveri இருந்துகிட்டு, நிவின் நீங்க எங்கேயே இருங்க, என் கூடலாம் ஒன்றும் வர வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்புறாங்க.
நிவின்
நிவின் வந்து யமுனா கிட்ட போயிட்டு, ஏன் யமுனா இப்படி பண்ற, நான் உனக்கு எத்தனையோ தடவை சொல்றேன், ஆனா நீ கேட்கவே மாட்டேங்கிற, பாரு காவேரியோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் யமுனா இருந்துகிட்டு, அப்போ Kaveri பத்தி தான் உங்களுக்கு கவலையா, Kaveri மனசு கஷ்டப்படுன்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணி சொல்றீங்க, நான் ஃபீல் பண்ணாலும் பரவாயில்ல, Kaveri மட்டும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவின் இருந்துகிட்டு, யமுனா இங்க பாரு, வார்த்தையை பார்த்து பேசு. யமுனா இங்க இருந்து கோவத்துல உள்ள போயிட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, ஏன்டி இப்பதானே வந்த, கொஞ்ச நேரம் இருங்க அப்புறம் போய்க்கலாம். இல்லம்மா நான் வீட்டுல போட்ட வாக்குல எல்லாமே அப்படியே போட்டு வந்துட்டேன், நான் போயிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்ல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கிருந்து கிளம்புறாங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே, இந்த யமுனா எப்பதான் திருந்துவானே தெரியல, அவங்க அக்காவுக்கு தானே நான் வந்து ஹெல்ப் பண்றேன், ஆனா அதுக்கே அவளால தாங்கிக்க முடியல, என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரெண்டு பேருமே அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. யமுனா இருந்துகிட்டு, இங்க பாருங்க நிவின், எனக்கு தெரியாம நீங்க போயிட்டு Kaveri அக்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனீங்க, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. Kaveri வீட்டுல இருந்து கிளம்பும் போது, அம்மா எனக்கு ஒர்க் ஷாப்க்குலாம் நேரம் ஆயிடுச்சு, நான் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், சரியா, நீங்க எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, ஏன் Kaveri நீ போயிட்டு தனியா ஒரு வாரம் இருக்கிறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி, அந்த அளவுக்கு நீ போயிட்டு கஷ்டப்படணுமா என்ன? அக்கா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்க்கா, நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க, அம்மாவையும் பாத்துக்கோங்க, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்க இருந்து கிளம்புறாங்க. Vijay வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri வந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு, ஏங்க உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் அங்கதான் வந்துட்டு இருக்கிறேன் உங்களை பார்க்க. ஏ Kaveri, நான் அங்க ஏன் இல்லை அப்படின்னா திருப்பி உனக்கு ஒட்டிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே கெஸ்ட் ஹவுஸ் வந்தேன், திருப்பி நீ இங்க வர, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாங்க, எனக்கு உங்களை விட்டு இருக்கிறது மனசு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல. Vijay இருந்துகிட்டு நான் சொன்னாலும் நீ ஒன்றும் கேட்க மாட்டேன், சரி வா எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்க ரீச் ஆயிடுறாங்க. Vijay வந்து காவேரியை பார்த்ததும் பயங்கர சந்தோஷம். கெஸ்ட் ஹவுஸ்ல ரெண்டு பேர் இருக்கிறவங்க Kaveri வரதை பார்த்துட்டு Vijay வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு வந்து பயங்கர சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் தாம் புருஷனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்க அங்கிருந்து ஓடி வரீங்க பாத்தீங்களா, நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு வந்துடுறீங்கல்ல, அதுதாங்க பெரிய மனசு. காவேரிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம அக்கா எனக்கு என்னமோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஓட்டுறீங்கன்னு தெரியுது அப்படின்னு சொன்னதும் சே சே இல்லைங்க மேடம், நாங்களாம் போய் உங்களை ஓட்டுவோமா, உண்மைதான் சொல்றோம். Kaveri வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் ஏங்க இப்படி இருக்கீங்க, எனக்கு அம்மா வந்தபோது நீங்க தானே வேப்பிலையெல்லாம் எடுத்துட்டு வந்து கட்டினீங்க, இப்ப நீங்களே வந்து வேப்பிலை இல்லாம உட்காந்துருக்கீங்க, இருங்க நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. Kaveri வேப்பிலையெல்லாம் எடுத்துட்டு வந்து கட்டி விட்டுட்டு ஏங்க உங்களுக்கு நான் ஜூஸ்லாம் போட்டு வைக்கிறேன், நீங்க வந்து குடிச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா அம்மா கூடிய சீக்கிரத்துல இறங்காது அப்படின்னு சொன்னதும் Vijay இருந்துகிட்டு Kaveri உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேண்டாம், என் உடம்ப நான் வந்து பாத்துக்கிறேன் Kaveri, ஃபர்ஸ்ட் நீ உட்காரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த டைம்லயும் நீங்க தான் வந்து என்னை கவனிச்சுக்கணுமா? ஆமாம் Kaveri, நீ உங்க வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு அப்பள பிஸ்னஸ் பத்தி ஒர்க் ஷாப் ஒன் வீக் இருக்குமா, அதுக்கு போகணும்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கேன். எப்படியோ Kaveri உங்க வீட்டுல வந்து பொய் சொல்லிட்டு வந்த, இன்னும் ஒரு வாரம் நீ என் கூட இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த அம்மையினால நம்ம ரெண்டு வாரம் ஒன்னு சேர்ந்து இருந்துட்டோம், எனக்கு அது போதும் Kaveri. நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு ஏன் Kaveri நீ போயிட்டியா, எப்படி இருக்கிறாரு Vijay அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு ஆ நல்லா தான் இருக்காங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், எப்படியா அம்மா வந்ததுன்னா இன்னும் ஒரு வாரம் இருக்கணும்ல. Kaveri நான் உன்னை கொண்டுட்டு வந்து விடலன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, யமுனா பண்ணதுக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு சே சே நானா ஒன்றும் தப்பா நினைக்கல நிவின், எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா, விஜய்க்கு வந்து அம்மா நிறைய போட்டிருக்கு, எப்படியும் நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சாகணும், நம்ம இங்க இருந்து டாக்டர்கிட்ட போனாலும் கண்டிப்பா போலீஸ் வந்துட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நிவின் வந்து வரும்போதே டாக்டரையும் கூட்டிட்டு வராங்க. டாக்டர் வந்து விஜய்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறம் அம்மா தாங்க போட்டிருக்கு, நான் சில டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அது கரெக்டான டைமுக்கு போட்டீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும். Kaveri வந்து நிவின் கிட்ட போயிட்டு நிவின் ரொம்பவே thanks Nivin அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்துட்டு எதுக்கு Kaveri இப்ப தேங்க்ஸ்லாம் சொல்ற, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்றேன், பாரு Kaveri நீ வந்து விஜயை மட்டுமே கவனிச்சுட்டு உன் உடம்ப பாத்துக்காம விட்டுறாத, உன் வயித்துக்குள்ள குழந்தை இருக்குல்ல அதையும் நீ பாத்துக்கணும், அதனால நேர் நேரத்துக்கு சாப்பிடணும், உன்னால வேலை செய்ய முடியுமா என்ன பார்த்து சொல்லு, இல்லைன்னா நான் ஏதாவது ஃபுட் அரேஞ்ச் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு இல்ல நிவின் அதையெல்லாம் நான் பார்த்துப்பேன். அந்த டைம்ல யமுனா வந்து நிவின்க்கு கால் பண்றாங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே இவ வேற கால் பண்ணிட்டாளா, இப்போ என்ன சொல்ல போறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவோட ஃபோன் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நிவின், நீங்க எங்க இருக்கீங்க? வீட்டில் ஆளவே காணோம், என்கிட்டயும் போகும்போது சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு எனக்கு ஒரு பர்சனல் ஒர்க்கு, அதனால நான் வெளியில வரைக்கும் வந்திருக்கேன். யமுனா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு என்ன பர்சனல் ஒர்க்னா அந்த Kaveri அக்காவை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களோ அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து பொய் சொல்றாங்க. இதை பார்த்த Kaveri வந்துட்டு ஆமா நிவின் வந்து எதுக்காக பொய் சொல்லணும்? யமுனா கிட்ட ஃபோன்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் Kaveri வந்து நிவின் கிட்ட போயிட்டு நிவின் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீ வந்து உண்மை சொல்லணும். ஆமா யமுனா விஷயத்துல நீ ஏன் பொய் சொல்ற? நிவின்க்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு நிவின் இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னதும் நிவின் இருந்துகிட்டு இல்ல Kaveri, யமுனா வந்து எப்ப பார்த்தாலும் உன்னையும் என்னையும் கம்பேர் பண்ணியே பேசுறாளா, அது வந்து எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, ஏன் இன்னும் அவ வந்து புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சிட்டே தான் இருக்கேன். இதை கேட்டதும் Kaveri வந்துட்டு நிவின் நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, யமுனா வந்து இப்பதான் சின்ன பொண்ணு, அவ இன்ன வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்கல, போக போக கண்டிப்பா உங்களை புரிஞ்சுப்பா, அதுக்கு பதிலாக நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த டைம்ல குமரன் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு ஆமா நிவின் நீங்க எங்க இருக்கீங்க, கொஞ்சம் வேலை, என் கூட வெளியில வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் சரிங்கண்ணா வாங்க நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து Kaveri கிட்ட போயிட்டு Kaveri எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், நீங்க Vijay யை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து அங்க இருந்து கிளம்புறாங்க. Kaveri வந்து Vijay யை எந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.